மாப்பிள்ள, வெறும் அஞ்சு திருக்குறளை சொன்னோம்னா உங்களுக்கு ஒரு ஜூஸ் ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஆஃபர் போட்ட ஒரு ஜூஸு கடையை பற்றி சொல்கிறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஜூஸு கடையில் அஞ்சு திருக்குறளை சொன்னீங்கன்னா ஒரு ஜூஸு ஃப்ரீயாக கொடுத்தது வெறும் 3 நாளைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் போட்டிருந்தோம். ஆனால் மாணவ மாணவிகளுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தனால இந்த ஆஃபரை ஒரு 50 நாள் வரையும் போட்டோம். இந்த ஆஃபரோட நிறுத்திடாம இதே மாதிரி சூப்பரான ஆஃபராக நம்ம கடைக்கு திருப்பி கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாப்புல. நானும் அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு, அண்ணே எனக்கு சாப்பிட்றதுக்கு இப்போ என்னென்ன ஜூஸ் இருக்குன்னு கேட்டேன்.
நன்னாரி இருக்குமா, பால் சர்பத்து, lemon soda, sweet soda, chilli soda, chocolate milk shake, butter Boost. பால் சர்பத்து நம்மள்ட்ட ஒரு 40 வெரைட்டி ஃப்ளேவர்ஸ் இருக்குது.
எல்லா ஜூஸ் வெரைட்டியும் கேட்டுப்புட்டு அண்ணங்கிட்ட ஐஸ் தூக்கில் ஒரு பிஸ்தா மில்க் ஒன்று சொல்லியிருந்தேன். அண்ணனும் போட்டு மேலே சாக்லேட்லாம் ஊற்றி கையில் கொடுத்தாங்க. வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் பாருங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த கடையோட கரெக்டான லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் நாஞ்சிக்கோட்டை ரோடு எதுன்னு கேட்டு போனீங்கன்னா ரோட்டு ஓரத்துலேயே ஒரு பெரிய மரத்தடிக்கு கீழே தான் அண்ணன் கடை இருக்குது. நீங்களும் இந்த பக்கத்து போனீங்கன்னா ஒன் டைம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.